பிரியமானவர்களே, இந்த நல்ல காலையிலும் இந்த புதிய மாதத்திலும் புதிய நாளிலும் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். நான் நம்புகிறேன் நீங்கள் சுகமாக இருப்பீங்கன்னு சொல்லி. ஆண்டவர் கடந்த ஏழு மாதங்களும் எட்டு மாதங்களும் நம்மோடு கூட இருந்து நம்மை பாதுகாத்து நம்மை வழிநடத்தி சுகத்தை பலத்தை கொடுத்து ஆரோக்கியத்தை கொடுத்து இன்று இந்த புதிய மாதத்தின் முதலாம் தேதியை காண ஆண்டவர் நமக்கு கிருபை கொடுத்தார். ஆமென். உண்மையாகவே பிரியமானவர்களே, மனிதர்கள் நம்மோடு இல்லாத நேரங்களிலே பணம், சொந்த பந்தங்கள், உறவுகள், சொத்து சுகம், நம்முடைய பலவீனம், இந்த சரீரம் நம்மோடு இல்லாத நேரங்களிலும் கூட கர்த்தர் நம்மோடு கூட இருந்து நம்மை நடத்தி வந்தார். ஆமென். ஆகவே இந்த காலையிலே உங்களை வாழ்த்துவதோடு கூட இந்த மாதமும் வெற்றியுள்ள மாதமாய், அற்புதத்தின் மாதமாய், அதிசயத்தின் மாதமாய் இருக்கும் என்பதில் எந்த சந்தேகமில்லை என்று சொல்லி இந்த மாதத்திலும் கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற வாக்கு தத்துவத்தின் செய்திக்கு நம்ம கடந்து செல்ல முடியும். அறுவடையின் சத்தம் இல்லாட்டி வாய்ஸ் ஆஃப் ஹார்வெஸ்ட் யூடியூப் சேனல்லே வந்திருக்கிற உங்களை நான் வாழ்த்துகிறேன். இதை நீங்கள் தொடர்ந்து பாருங்கள், இந்த செய்தியை பாருங்கள், இந்த சேனலை உற்சாகப்படுத்துங்கள். நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கர்த்தர் பேசிய காரியங்களை கொமெண்டில் தெரிவியுங்கள். ஆண்டவர் இந்த மாதமும் நமக்கு அற்புதத்தின் மாதமாய் நம்மை மாற்றுவார். ஆமென், ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, இந்த மாதத்திலே ஆண்டவர் சமூகத்திலே நாம் ஜெபிக்கிற நேரம் கர்த்தர் சொன்ன ஞாபகப்படுத்தின ஒரு அழகான வார்த்தை இது. உங்களுக்கும் எனக்கும் கிறிஸ்தவ சமுதாயத்துக்கும் இந்த ஆண்டு இந்த மாதம் ஆசீர்வாதமாய் இருக்கும் என்பதில் எந்த சந்தேகம் இல்லை. ஆமென். புதிய ஏற்பாட்டிலே யாக்கோபு புஸ்தகம் நாலாம் அதிகாரம் ஏழாம் வசனம் சொல்லுகிறது. புதிய ஏற்பாட்டிலே யாக்கோபு புஸ்தகம் நாலாம் அதிகாரம் ஏழாம் வசனம், ஏனெனில் தேவனுக்கு கீழ்ப்படிந்திருங்கள், பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது உங்களை விட்டு அவன் ஓடி போவான். ஆமென். பிரியமானவர்களே, இந்த நாட்களில் இந்த ஒன்பதாம் மாதம் கர்த்தர் நமக்கு சொல்ற வாக்குத்தத்தம் என்ன? இன்றைக்கு பிசாசு என்றால், தீய ஆவிகள் என்றால் இன்றைக்கு அநேகருக்கு பயம். சிறு பிள்ளைகள் இருந்து பெரியவர்களுக்கு பயம். பல்லி விழுந்தாலும் பயம்தான், பூனை குறுக்கறுத்தாலும் பயம்தான், இருட்டாகனா இரவா இருந்தாலும் பயம், மயானத்திலே சவக்காலையிலே கடந்து சென்றாலும் பயம்தான். இன்றைக்கு எத்தனை பேருக்கு தீய ஆவிகள் மேலே பிசாசுகள் மேலே பயமாயிருக்கிறது. பிரியமானவர்களே, யாக்கோபு எழுதுகிறார், நீங்கள் தேவனுக்கு கீழ்ப்படிந்திருங்கள், அப்பொழுது அவன் உங்களை விட்டு ஓடி போவான். ஆமென். இந்த பிசாசுடைய தோற்றம், இந்த பிசாசுடைய ஆரம்பத்தை பார்க்கிற போது ஏசாயா இருபத்தி எட்டாம் அதிகாரம், எசேக்கியேல் பதினாலாம் அதிகாரங்களில் நம்ம இதை கண்டுகொள்ள முடியும். அதாவது இந்த ஏசாயாவிலும் எசேக்கியேலையும் இந்த ஒரு சம்பவத்தை ஒரு ராஜாக்கு அடையாளமாக பிசாசு எப்படிப்பட்டவனாயிருந்தான், லூசிபர் என்பவன் எப்படிப்பட்டவனாயிருந்தான், அவன் எப்படி ஆண்டவரோடு இருந்தவன், ஒரு தூதனாய் இருந்தவன் எப்படி கீழே விழுந்தான், பெருமை கொண்டு விழுந்தான். அதனால விழுந்தவன் என்ன செய்கிறான்? மனிதர்களை அவனுடைய கட்டுப்பாட்டுக்குள் வைக்கிறான். உண்மையாகவே நரகம் என்று ஒன்று உருவாக்கப்பட்டது, அது பிசாசுக்கும் அவனோடு கூட விழுந்த தூதர்களுக்குமே. ஆனால் இந்த பிசாசு என்ற தீய ஆவிகள் என்ன செய்கிறது என்றால், மிகவும் தந்திரமாக இந்த உலகத்திலே சற்று தூதனிலும் சற்று குறைவாய் படைத்த மனிதனை பிடித்து அவனை தன் கட்டுப்பாட்டுக்கு வைத்து அவனை நரகத்துக்கு கொண்டு அவனோடு கொண்டு போவதற்கு இந்த பிசாசு வேலை செய்கிறது. பிரியமான ஆண்டோட பிள்ளைகளே, எபேசியருக்கு பவுல் எழுதுகிற போது சொல்லுகிறாரு, அவனுடைய பிசாசின் தந்திரங்களை நீங்க எதிர்த்து நிற்கத்தக்கதாய். இந்த தீய ஆவிகள், இந்த பிசாசு என்று சொல்லுகிற தீமை தந்திரமாய்த்தான் வேலை செய்யும். அதாவது தந்திரமாய் ஒரு பாவத்தை என்றால் தந்திரமாய்த்தான் கொண்டு வரும். அவனை விழுத்தாட்டுவது, ஒரு மனிதனை விழுத்தாட்டுவது, இல்லாமாக்குவதற்கு, அவன் கடவுளோடு சேர்வதும், இந்த பூமியிலே ஆசீர்வாதம் வாழ்வதும் சுகமாய் வாழ்வதும் வாழக்கூடாது என்பதுதான் அந்த தீய ஆவியுடைய வேலை. ஆகவே தந்திரமாக, ஆகவே பவுல் சொல்றார் எபேசியர் ஆறாம் அதிகாரத்திலே, அவனுடைய தந்திரங்களை ஏத்து நிற்க திராணி உள்ளவர்கள் ஆகும்படிக்கு நீங்கள் ஆண்டுடைய சர்வாயுத வர்க்கத்தை தரித்துக் கொள்ளுங்கள். இந்த பிசாசு விழுகிற நேரம் அவன் தானாய் விழவில்லை, அவனோடு கூடிய ஒரு கூட்டத்தை, தூதர் கூட்டத்தோடு தான் விழுந்தான். ஆகவே அவர்கள் அவைகள் விழுந்ததால நான்கு பிரதான படைகளாக அந்த தீய ஆவிகள் வேலை செய்வதை பார்க்கிறோம். எபேசியர் புஸ்தகத்திலே நீங்கள் ஆறாம் அதிகாரத்திலே பன்னிரெண்டாம் வசனத்தை பார்த்தால், துரைத்தனங்கள் உண்டு, அதிகாரங்கள் என்றும், இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதியின் ஆவிகள் என்றும், வான மண்டலத்தின் பொல்லாத சேனைகள் என்று சொல்லி நான்கு பிரதான படைகளை வைத்து இந்த பிசாசானவன் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே அவன் வேலை செய்கிறான். இன்று கூட இந்த உலகம் அவனுடைய கட்டுப்பாட்டுக்குள் இருக்கிறது. இயேசு விசுவாசிக்கிறவர்கள் மாத்திரமே அவனுடைய கட்டுப்பாட்டுக்கு இருந்து அவர்கள் கர்த்தருடைய கட்டுப்பாட்டுக்குள் வருகிறார்கள். எப்பொழுது ஆண்டவர் மறுபடியும் பாவத்தை ஜெயித்தார், பாவத்திலிருந்து மனிதனை மீட்கிறது உண்மைதான். ஆனால் அவர் எப்ப மறுபடியும் வந்து பிசாசோடும் அவருடைய தூதர் சேனைகளோடும் யுத்தம் பண்ணி ஜெயிக்கிறாரோ அன்றைக்கு இந்த உலகத்தை அவருடைய கைக்குள்ளே அவர் எடுத்துக் கொள்வார் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே இந்த உலகத்தை அவன் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்கு வைத்து நான்கு பிரதான இன்னைக்கு அதிகாரங்கள் என்று சொல்ற ஒரு ஆவிகள், அதிகாரத்தின் ஆவி, தலைவர்கள், குடும்பத் தலைவராக இருக்கலாம், அரசியல்வாதிகளாக இருக்கலாம், ஒரு தலைவராக இருக்கலாம். அவர்கள் அதாவது பிழை என்று தெரிந்தும் அதை செய்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு பின்னாலே இந்த அதிகாரத்தின் ஆவி கிரியை செய்கிறது. துரைத்தனம் இரண்டாவது. துரைத்தனம் என்ன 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 துரைத்தனம் என்ன என்ன சரி என்று தெரிந்தும், இல்லாவிட்டால் இதை செய்யக்கூடாது என்று தெரிந்தும் ஆ அதை அதுதான் சரி, இல்லை அதுதான் செய்யணும் என்று அதை கட்டுப்படுத்துவது, அதிலே நாடுவது, அதைத்தான் செய்வது என்று செய்வதுதான் துரைத்தனங்கள். இன்றைக்கு இந்த துரைத்தனத்தின் ஆவி இன்றைக்கு இன்றைக்கு பவர் உள்ளவர்கள், அதிகாரத்தில் உள்ளவர்கள் பின்னாலே கிரியை செய்வதை நாங்கள் பார்க்கிறோம். பிரியமான, இதை பற்றி விரிவாக நாங்கள் வரப்போகிற நாட்களை கலந்து கொள்ள முடியும். இந்த இது வாக்குத்தத்த செய்தியாக்கா நான் இதை இதை சுருக்கமாக சொல்லிட்டு போகிறேன். மூன்றாவது, இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதியின் ஆவிகள், இந்த கிராமங்களை ஆளுகிற, பட்டணங்களை ஆளுகிற தற்கொலையின் ஆவிகள், குடிவரின் ஆவிகள், விபச்சார வேஷத்தனத்தின் ஆவிகள், பொல்லாத ஆவிகள், விக்கிர ஆராதனைகள், பில்லி சூனியங்கள், இப்படிப்பட்ட இப்பிரபஞ்சத்தை ஆளுகிற கொலைவரிகள், இரத்த சிந்திர, விபச்சார வேஷத்தனம், விபத்துக்கள் உண்டாக்குற தற்கொலையின் ஆவிகள், இப்படிப்பட்ட இப்பிரபஞ்சத்தின் ஆவிகள் இந்த உலகத்திலும் மனிதர்களை ஆளுகை செய்து அழித்து கொண்டிருக்கிறது. நான்காவது, வானமண்டலங்களுக்கு இருக்கிற பொல்லாத ஆவிகளின் சேனைகள். அதாவது கர்த்தருடைய சமூகம், கர்த்தருடைய பிரசன்னம் இந்த பூமியிலே நிரந்தரமாக வராம வானமண்டலங்களே இந்த ஆவிகள் கிரியை செய்கிறது. பிரியமானவர்களே, அதாவது அன்றைக்கு உங்களுக்கு தெரியுமா, தானியேல் ஜெபித்த போது அந்த ஜெபத்துக்கு பதில் வந்தது. ஆனால் வானமண்டலத்திலே அது கீழே வர முடியாமல் பிசாசு தடுத்தது என்று மீகாவை தூதன் யுத்தம் பண்ணி செய்தியை கொண்டு வந்தான். பிரியமானவர்களே, இன்றைக்கு ஆண்டவர் கற்றுக் கொடுத்த ஜெபத்துல பாருங்க, ஆண்டவரே உம்முடைய ராஜ்யம் வருக, உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செயல்பட பூலோகத்தில் செயல்பட, இந்த பூலோகத்துல கர்த்தர சித்தம் செயல்பட முடியாமல் இந்த வானமண்டலத்தில் பொல்லாத ஆவிகள் செயல்படுகிறதை பார்க்கிறோம். பிரியமான ஆண்டோட பிள்ளைகளே, இவைகள் தான் சாத்தான் செயல்படுகிற நான்கு பிரதான ஆவிகள், அடிப்படைகள், அவனுடைய அவனுடைய ஃபாட் என்று சொல்லலாம், இல்லாட்டி அவனுடைய பிரிவுகள் என்று சொல்ல முடியும். இவைகளை வைத்துத்தான் மனிதர்களை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்கு வைக்கிறான். தேவ ஜனமே, நீங்கள் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட ஒரு மனிதனாக இருந்தால் தீய ஆவிகள் உங்களுடைய அனுமதி இல்லாமல் உங்களுக்குள்ள வர முடியாது. ஆமென். ஏனென்றால் நீங்க ஒளியின் பிள்ளைகள், நீங்க தேவ ராஜ்யத்தின் பிள்ளைகள், உங்களை தொட முடியாது. உங்களுக்கு தெரியுமா, பேதுரு விட்டு ஆண்டவர் கேட்கிறார், சீசர்கிட்ட கேட்கிறாரு, என்னை பத்தி எல்லாரும் எப்படி என்ன சொல்றாங்க? ஒவ்வொரு ஆளும் எலியான்றாங்க, நீர் வந்த தூதன்ன்றாங்க. ஆனால் பேதுரு மட்டும் சொன்னா, நீ ஜீவனுடைய தேவனுடைய குமாரன் என்று. அப்பொழுது ஆண்டவர் சொன்னார், உனக்கு இது மாம்சம் ரத்தம் வெளிப்படுத்தவில்லை, பிதாவின் வலது புறத்தில் இருக்கிற ஆவி ஆண்டவரை வெளிப்படுத்தினார் என்று. அது அவனுக்கு சந்தோஷமா இருந்தது. கொஞ்ச நேரத்துக்குள்ள பார்த்தீங்கன்னா ஆண்டவர் சொல்றாரு, நான் பாடுபட போகிறேன், என்னை பிடிபட போறோம், நீங்கெல்லாம் என் நிமித்தம் இடர்ல இருந்து ஓட போறீர்கள் என்று சொன்னபோது பேதுரு கோபம் வந்து பேதுரு ஆண்டு தனியாக அடித்துக் கொண்டு கடிந்து கொள்ள ஆரம்பித்தான்னு சொல்லுகிறது. என்ன விஷயம்? அப்பொழுது ஆண்டவர் அவனுக்கு அவனுக்கு சொல்றார், பின்னாக போ சாத்தான், அப்பாலே போ சாத்தான் என்று அவனை திறத்தார். இதுக்கு முதல் கர்த்தருடைய ஆண்டவர் தான் அவனுக்கு சொன்னார் என்று சொல்லுகிறார். இப்பொழுது சாத்தானே என்று சொல்லுகிறார். பிரியமான ஆண்டவன், ஜெபிக்கிற நமக்குள்ளே பிசாசுகிரிகள் வர முடியுமா?
நிச்சயமாய் வர முடியாது. ஆனால் அவனுக்குரிய கிரியைகள், பெருமைகள், மேட்டிமைகள், பாவம். உங்களுக்கு தெரியுமா, ஒன்று யோவான் ரெண்டாம் அதிகாரம் பத்தாம் சொல்லப்படுகிறது, மாமிசத்தின் இச்சை, கண்களின் இச்சை, ஜீவனத்தின் பெருமை. அதாவது இந்த பிசாசு நமக்குள்ள இந்த நான்கு படைகளையும் கொண்டு ஆள இடம் கொடுக்கறதுக்கு நம்முடைய மாம்சம், நம்முடைய சரீரம், அதாவது மாம்சத்தின் இச்சை. இந்த மாம்சம் விரும்புறது குடித்தல், வெறித்தல், விபச்சாரம், வேசித்தனம், ஆஹ் தான் விரும்புறது செய்வது, கோபத்தை அடக்க முடியும். மாம்சத்தின் இச்சை, கண்கள் இச்சை, கண்ணால பிழையானதை பார்க்கிறது. இன்றைக்கு ஊழியக்காரன் சொன்னா, இந்த சரீரத்துக்கு ஜன்னல் இந்த கண்கள், நம்முடைய கண்களுக்கு கணுக்கம் போட்டு நாம பாதுகாக்க வேண்டும். இந்த நான்கு பிரதான துரைத்தனங்கள், அதிகாரங்கள், பிரபஞ்ச அதிகாரங்கள், ஆவிகள், வானமண்டலம், பொல்லாத சேனைகள், இவைகள் கிரியை செய்யறதுக்கு நமக்குள்ள கிரியை செய்ய முடியாது. ஆனால் இந்த ஒன்று யோவான் ரெண்டாம் அதிகாரம் பத்தாம் சொல்லப்படுது, கண்கள் இச்சை, மாம்ச இச்சை, ஜீவனத்தின் பெருமை, இவைகள் நமக்குள்ள குடிகொள்ளுமாயிருந்தால் நிச்சயமாகவே பிசாசானவன் நம்மை பிடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஆமென். எத்தனை ஊழியர்கள், எத்தனை தேவ பிள்ளைகள் இன்றைக்கு தீய ஆவியிலே பிடிபட்டவர்களாயிருக்கிறார்கள். அவர்களுக்கு நல்லது கெட்டது வழங்குவது. உதாரணத்துக்கு நான் பேதுரு மாத்திரமல்ல, ஆதி பி பிதாக்கள் ஆதாம் ஏவாளை பாருங்க, ரெண்டு பேருமே அழகான ஒரு நல்ல ஜோடி, ஒரு நல்ல தாய் தகப்பனா இருந்தார்கள். ஆனால் இந்த கண்கள் நிச்சை, மாம்ச நிச்சை, ஜீவனத்தின் பெருமை, தேவனுக்கு விரோதமாக மற்றவரோடு ஒப்பிட்டு பார்த்து தங்களுடைய பிள்ளையை தாங்களே ஏற்றுக்கொள்ளாமல் அந்த சாப்பிடக்கூடாது என்ற பழத்தை பார்க்கிற போது அந்த கண்களுக்கு இச்சையாயிருந்தது, பார்வைக்கு தெளிவாயிருந்தது, புசிப்புக்கு நல்லா இருந்தது. ஆகவே அந்த மாம்ச இச்சை அவளை ஆட்கொண்டது, அது தன்னுடைய கணவனையும் ஆட்கொண்டது. பிரியமானவர்களே பாருங்க, பிசாசு எப்படி அவர்களை தன்னுடைய கட்டுப்பாட்டு கொண்டு வந்தான். ஆமென். ஏன் அவனுடைய மகன் காயினை பாருங்கள். காயின் ஒரு நல்ல முதல் பிள்ளை, தம்பி ஆபேல். ஆனால் கர்த்தர் அவனுடைய காணிக்கை அங்கீகரிக்கவில்லை, காயினுடைய ஆபேலுடைய காணிக்கை அங்கீகரித்தார். ஆனா வேதம் சொல்லுகிறது, காயினுடைய முகநாடி வேறுபட்டது. என்ன வேறுநாடி? இந்த நீயா நானா பெருமைகள், மேட்டிமைகள், நான் தான் நல்லவன், நீ கூடாதவன், இந்த விஷயம் எனக்கு கிடைக்கல உனக்கு கிடைச்சிட்டு, பெருமை மேட்டிமை, விட்டு கொடுப்பு இல்லை, முகநாடி வேறு விட்டது. அவனுக்கும் பிசாசு எப்படி பூந்தான் பாருங்க. மாம்சத்தின் இச்சை, ஜீவனத்தின் பெருமை, கண்களின் இச்சை அவனை ஆட்கொண்டது. அதனால அவன் தன்னுடைய தம்பியை சந்திரம வயலிருந்து அடித்துக் கொள்ளுகிறான். கொலை செய்வது கர்த்தருடைய வேலை அல்ல, கொலை செய்வது தீமையின் வேலை. ஆகவே பிசாசுடைய நான்கு பிரதான படைகள் இந்த நம்முடைய சரீரத்திலே, நம்முடைய மாம்சத்திற்கு கண்கள் இச்சை, மாம்ச இச்சை, ஜீவனத்தின் பெருமையை பாவித்து நமக்குள்ளே பூந்து கிரியை செய்ய வழிக்கிடுகிறது. அவைகளை நாம் ஜெயிக்க வேண்டும், அவைகளை நாம் ஜெயிக்க வேண்டும். ஏன் இன்னொரு பெரிய உதாரணம், இயேசு கிறிஸ்து ஞானஸ்நானம் எடுத்த போது நாற்பது நாள் வனாந்தரத்திலே பிசாசால சோதிக்கப்பட போனாராம். எப்படி முதல் சோதனை எங்க?
ஆண்டவர் அவன் பிசாசு அவர் பசியா இருந்தா பிசாசு சொல்வது இந்த கற்களை அற்பமாக்கும் ஆண்டவரே, மாம்சத்தின் சோதனை தான். ஆ அதுக்கு பிறகு பாருங்க, அவன் ஆண்டவர் அவன் ஆண்டவரை கொண்டு உப்பரிகைன்னு சொல்லுகிறான், இதுக்கு மேலிருந்து குதியும், தூதர்களை அனுப்பி உன் பாதங்கள் இடராமல் காத்து கொள்வார்கள். இன்னொன்று சொல்லுகிறான், நீ என்னை தாழ வணங்கினால் இந்த உலக ராஜ்யத்தை உனக்கு தருவேன் என்று. ஆனால் நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மாம்சத்தின் இச்சையை, கண்களின் இச்சையை, ஜீவனத்தின் பெருமையை அவர் முறியடித்தார், ஜெயித்தார். அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த வேளையில் சுருக்கமாக சில காரியங்கள் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். பிசாசு என்றால் யாரை விழுங்கலாம் என்று கெச்சிக்கிற சிங்கம் போல வகை தேடி சுற்றி திரிகிறான். ஆனால் உங்களுடைய அனுமதி இல்லாமல் அதிகாரங்களோ துரைத்தனங்களோ இப்பிரபஞ்ச அந்தகார லோகத்தின் ஆவிகளோ வானமண்டல பொல்லாத ஆவிகளோ சேனைகளோ தொடவே முடியாது, தொடவே முடியாது. ஆனால் ஒன்று யோவான் ரெண்டாவது பத்தாம் கண்களின் இச்சை, மாம்ச இச்சை, ஜீவனத்தின் பெருமைக்கு நம்ம இடம் கொடுப்போமா இருந்தா, ஆதாம் ஏவாளை எப்படி பிடித்தானோ, காயினை எப்படி பிடித்தானோ, ஆண்டவர் சீசனாய பேதுருக்குள் எப்படி பூந்தானோ, உங்களையும் அவன் உங்களையும் பிடிக்க அவனுக்கு முடியும். ஆமென். ஆகதான் யாக்கோபு சொல்றார் நாலாம் அதிகாரம் ஏழாம் வசனம், இந்த பிசாசை குறித்து பயப்படாதங்க, நீங்க கர்த்தர் வார்த்தைக்கு கீழ்ப்படிங்க. நீங்க மாம்ச இச்சையோ கண்களை இச்சையோ ஜீவனத்தின் மேல் இடம் கொடாம கர்த்தர் வார்த்தை கீழ்ப்படிங்க, அவன் உங்களை விட்டு ஓடி போவான். இந்த ஒன்பதாம் மாதம் ஒரு வெற்றியின் மாதம் சகோதரா, அற்புதத்தின் மாதம். நீ கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படி, தேவனுக்கு கீழ்ப்படி. பில்லி சூனிய மாந்திரங்கள் பிசாசுங்கிறீர்கள் உன்னையும் குடும்பம் உன் பிள்ளைகளை தொடுவதில்லை, அவைகள் உன்னை விட்டு ஓடி போகும். ஆமென். பிசாசு எப்பேற்பட்டவனா இருந்தாலும் பரவாயில்லை, அவனுக்கு என்ன வல்லமை இருந்தாலும் பரவாயில்லை, ஆனால் நீங்கள் நான் ஆராதிக்கிற சர்வ வல்லவர். அல்லேலூயா. அவன் நான்கு விதமான படைகளை வைத்து வேலை செய்யலாம். ஆனால் நீங்கள் தேவனுக்கு கீழ்ப்படிந்திருந்து கண்கள் இச்சையை மாம்ச இச்சையை ஜீவனத்தின் பிறகு மேற்கொள்ளுங்கள். நீங்கள் மேற்கொள்ளுகிற நேரம் அவன் உங்களை விட்டு ஓடி போவான். பிசாசை திரட்ட வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் தேவனுடைய வார்த்தைக்கு தேவனுக்கு கீழ்ப்படிய கீழ்ப்படிய அவன் உங்களை விட்டு ஓடி போவான். இந்த ஒன்பதாம் மாதமும் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்திருங்க, தீய ஆவிகள் நம்மளை விட்டு ஓடி போகும். ஆமென். நீங்க பார்க்கிற மனிதரை சொல்லுங்க, இந்த ஒன்பதாம் மாதம் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்திருங்க, தேவனுக்கு கீழ்ப்படிந்திருங்க, பிசாசுகள் உங்களை விட்டு ஓடி போகும். கர்த்தர் உங்களோட வாழ்க்கையில் அற்புதம் செய்வார். இதை வா நான் சொல்லுகிற நேரம் ஏதாவது யோசி புரிஞ்சு கொள்கிறேன், என் குடும்பத்தில் இப்படி ஒரு தாக்கம் இருக்கிறது, என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் ஐயோ எங்களுக்கு இப்படி இருக்கிறது என்று உணர்ந்தால் உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். இந்த ஒன்பதாம் மாதம் எல்லா தேவனுக்கு நீ கீழ்ப்படிங்க. எங்கே கீழ்ப்படி நான் இந்த பாருங்க, கர்த்தர வார்த்தை, கொடுக்கிற வார்த்தை, பரிசுத்தம் என்ற வார்த்தை, மன்னிக்க என்ற வார்த்தை, அன்பு காட்டு என்று எத்தனையோ வார்த்தைகள் இருக்கிறது. எங்கே கீழ்ப்படி என்று ஆராய்ந்து பாருங்கள். பிசாசின் கிரியை உங்கள்கிட்ட ஓடி போகும். அல்லேலூயா. இந்த நல்ல காலையில் உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். ஆண்டோட வல்லமை இப்பொழுது உங்களை தொடும். ஆமென். நீங்க எங்க இருந்தாலும் ஆண்டோட சொல்லுங்க, ஆண்டவரே நான் உமக்கு கீழ்ப்படுகிற மகனை என்னை மாற்றும் என்று சொல்லுங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
நல்ல தகப்பனே, இந்த அருமையான காலை வேளைக்காக நன்றி. அன்று இந்த ஒன்பதாம் மாதம் உம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தத்துக்காக நன்றி அப்பா. அவர்கள் தேவனுக்கு கீழ்ப்படிந்திருந்து இந்த ஒன்பதாம் மாதம் பிசாசை ஜெயிக்கிறவர்களாய் மாற்றுவீராக ஆண்டவரே, மாற்றுவீராக. இதுக்கு விரோதமாக எல்லா தடைகள் அந்தகார வல்லம் உடைக்கப்படுவதாக. இதை பார்க்கிற வாலிப தம்பி தங்கச்சி தாய் தகப்பன் ஊழியர்கள் ஒவ்வொருவரையும் விடுதலையாக்கும் ஆண்டவரே. இந்த மாதம் பிசாசு துரத்துற மாதமாய், ஓ கண்களிச்சு மாம்சித்து ஜீவனத்தை வரை மேற்கொள்கிற மாதமாய் கர்த்தர் மாற்றி உயர்த்தி ஆசீர்வதிப்பீராக. ஒவ்வொரு ஒப்புக் கொடுக்கிறேன். கர்த்தர் வழி நடத்தும் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, தேவனுக்கு கீழ்ப்படிந்திருங்க. அவன் எப்பேற்பட்ட படையா இருந்தாலும் அத்தனை உங்களால் ஜெயிக்க முடியும். ஆமென். உங்களோட அனுமதி இல்லாம அவன் உங்களுக்கு வர முடியாது. ஆகவே கர்த்தர் உங்கள் பக்கத்தில் இருக்கிறார். இயேசு எப்படி சாத்தானை ஜெயித்தாரோ நீங்களும் தீயாவிகளை ஜெயிக்க முடியும் என்று சொல்லி உங்களை வாழ்த்துகிறேன். இந்த ஒன்பதாம் மாதம் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும். God bless you. ஆண்டவர் நிறைவாக உங்களை ஆசீர்வதிப்பார். நன்றி.